Hi, welcome to CUDDALORE KAVIN TEX. இன்னைக்கு ஒரு மெகா கிளியரன்ஸ் சேல் தான் பார்க்க போகிறோம். மார்ச் மந்தில் வர கிளியரன்ஸ் சேல் தான். இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் நம்ம இது மாதிரி மெகா கிளியரன்ஸ் சேல் கொடுப்போம். ஸோ இந்த மார்ச் மந்த் கொடுக்குறோம், நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. 1000 ருபீஸ் ஒர்த் உள்ள சாரீஸ்லாம் ஜஸ்ட் 50% டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 499 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு grand silk cotton saree. Saree பாருங்கள், எவ்வளோ ரிச்சாக இருக்குது. ஸோ இதுதான் சாரியோட பல்லு. இதுதான் நீங்கள் பார்க்கறது தான் சாரியோட ப்ளவுஸ் பீஸ். அதுக்குமே பார்டரில் உங்களுக்கு ரொம்ப ரிச்சாக கீழே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க பார்டர். சாரி ஃபுல்லுமே இந்த அழகான பியூட்டிஃபுல் கலரில் உங்களுக்கு ஜரி வீவிங். ரொம்ப soft light weight saree, just for 499. So use பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராண்ட் சாரீஸ்லாம் வந்து ஆஃப் ரேட்டுக்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஒரு சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். Party wear saree, heavy work கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கீழே பாட்டத்தில். த்ரோட் the saree உங்களுக்கு இது மாதிரி ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். ஸோ இதான் சாரியோட பல்லு. உங்கள் ப்ளவுஸ் வந்து இது மாதிரி பெங்களூரி சாட்டின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே பார்டர் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு டியூல் டோன் சில்க் சாரீ. அதுலேயே கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். உங்கள் முன்னாடி தான் நான் ஓப்பனே பண்ணுறேன். நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த சாரீ. ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ்லாம் காமிக்கணுன்றதுக்காக தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், அந்த பார்டர் ஷேடில் அந்த பார்டரில் வர அந்த கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கான்ட்ராஸ்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஒரு yellow with coffee brown colour combination. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன்லாம். மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரத்துக்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு உங்களால் வாங்க முடியாது. கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால நம்ம வந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். பாருங்கள், அந்த காஃபி ப்ரௌன் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். நல்ல சில்க் சாரீ, லைட் வெயிட், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க சாரீ. நெக்ஸ்ட் ஒரு ப்ரீமியம் சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்குறீங்க. ஒரு லைட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது இந்த சாரீ. பாருங்கள், சாரியோட பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் சாரியோட பல்லு. டாசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நீங்கள் பார்க்கறது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் கலரோட டார்க்கர் ஷேடில் வருது. ஜஸ்ட் ஃபார் 499க்கு இது மாதிரி கிராண்டான சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியம் காட்டன் சாரீ தான். Beautiful colour combination, yellow with purple காம்பினேஷனில் இருக்குது. ஸோ அந்த கேட்லாக் வியூ தான் பார்க்குறீங்க.
ஸோ இதுதான் அதோட பல்லு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக எல்லோ கலர் பாடிக்கு இது மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் 499க்கு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சனா சில்க் மாதிரி மெட்டீரியல். ஆனால் அதை விட ரொம்ப நல்லா இருக்குது இந்த silk material. Complete embroidery work கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் வருது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுற சாரீ ஜஸ்ட் ஃபார் 499க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாரீ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அது கீழே வந்து அது கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலரில் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கலரில் உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸே நீங்கள் செப்பரேட்டாக வாங்குனீங்கன்னா 499க்கு வாங்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு சாரீ வித் ப்ளவுஸே 499 தரோம். Just for 499 this beautiful silk saree நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ப்ரீமியம் ஜார்ஜெட் சாரீ தான் பார்க்குறீங்க. கம்ப்ளீட் எம்ப்ராய்டரி, ஜார்ஜெட்னு சொல்ல முடியாது, ஒரு ரா சில்க் மாதிரி இருக்குது. பார்டரில் உங்களுக்கு பாருங்கள், heavy embroidery throughout the saree, heavy embroidery work கொடுத்துருக்காங்க. வித் ஃபாயில் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி தின்ன பைப்பிங் கொடுத்துருவாங்க. சாரீ ஃபுல்லும் உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கண்டினியூ ஆகும். ஸோ இது எல்லாமே பார்ட்டி வேர் சாரீஸ் தான். ப்ளவுஸ் வந்து எவ்வளோ கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ரெட் கலரில் அந்த பைப்பிங்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு embroidery work, aari work blouse கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 499க்கு இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதில் இன்னொரு கலர், ஒரு ஆரஞ்சு கலரில் கீழே வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பைப்பிங் மேட்சும் உங்களுக்கு அதே க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறீங்க. ஒரு பேஜ் கலரில் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு டார்க் ரெட் கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அதில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வருது. ஸோ இதுதான் சாரியோட ப்ளவுஸ் பீஸ். நீங்கள் பார்க்கறது, நான் காமிக்கிறது சாரியோட ப்ளவுஸ் பீஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த சாரீ. சாரியோட டெக்ஸ்சர் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது இந்த காட்டன் சாரீ. எல்லா சீசனுக்கு கட்டலாம், அவ்வளோ அழகான காட்டன் சாரீ. இதோட ப்ளவுஸ் பீஸ் இதுதான் பாடி. பல்லு உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு சாஃப்ட் ஃபேன்சி சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல். மேலே வந்து உங்களுக்கு பிளெயினாக இது மாதிரி வந்துடும். கீழே வந்து ப்ளீட் எடுக்கிற இடத்துல இது மாதிரி டிசைன் வரும். பல்லு இது மாதிரி வந்துடும்.
இது பிளெயின் கூட கிடையாது. இதில் வந்து செல்ஃபாக டிசைன் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். பிளெயின் கிடையாது, மேலே உங்களுக்கு வர்றது அதுலேயும் டிசைன் இருக்குது. ஸோ இதுதான் ப்ளீட் எடுக்கிற இடம். உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். பல்லு உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். ஸோ ப்ளவுஸும் பல்லும் வந்து ஒரே மாதிரி வரும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரும். இதை மாதிரி ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. 1000 ருபீஸ் ஒர்த்துள்ள சாரீ ஜஸ்ட் 499க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது இந்த சாரீ. உங்களுக்கு பல்லுல எவ்வளோ ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஜஸ்ட் ஃபார் 499க்கு இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சில்க் சாரீ தான். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது இந்த சாரீ. டிரான்ஸ்பரன்சி சுத்தமாக கிடையாது. நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். டிரான்ஸ்பரன்சி இல்லை, ஆனால் ரொம்ப லைட் வெயிட் பேப்பர் சில்க் மாதிரி இருக்குது இந்த saree. Branded saree. So saree ஃபுல்லுமே இது மாதிரி மல்டி கலர்ஸில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுதான் அதோட பார்டர், சாரி பல்லு. நீங்கள் பார்க்கறது தான் சாரியோட பல்லு. பல்லுல உங்களுக்கு அழகான டாசல்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பல்லு காம்பினேஷன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பெங்களூரி ஸ்லாட்டினில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். ஜஸ்ட் ஃபார் 499க்கு இதை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு சித்தார்த் பிராண்டோட கேட்லாக் சாரீ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிங்க் வித் ஆஷ் காம்பினேஷனில் இருக்குது. கேட்லாக் பிக்சர் பார்த்துக்குங்க. ஸோ உங்கள் பார்டர் வந்து சாட்டினில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. Light weight saree. So இதுதான் பல்லு. உங்களுக்கு இது மாதிரி ரிச்சாக வந்துடும். ப்ளவுஸ் வந்து பிளெயின்லேயே உங்களுக்கு வித் சாட்டின் பார்டரோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான இந்த சாரியை ஜஸ்ட் ஃபார் 499க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஃபேன்சி சாரீ தான். ரொம்ப கீழே பார்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல். பல்லு வந்து உங்களுக்கு இது மாதிரி பிரிண்டடில் வந்துடும். நீங்கள் பார்க்குறது தான் ப்ளவுஸு. செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். அதுலேயுமே ஃப்ரில்ஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீ நான் பிரிச்சே காமிக்கிறேன். அந்த பார்ட்டி வியர் சாரியோட பல்லு இது. ஸோ ஆஃப் அண்ட் ஆஃபில் உங்களுக்கு பல்லு சைடு இது மாதிரி வந்துடும். கீழே ப்ளீட்ஸ் இருக்கிற இடம் இது மாதிரி அழகாக ஃப்ரில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஃப்ரில்ஸ் வந்துடும், கீழே இது வரும். ஒரு லைக்ரா மெட்டீரியலில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. ஸோ ப்ளீட்ஸ் இருக்கிற இடம் உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினாக வரும். கீழே மட்டும் ஃப்ரில்ஸ் வந்துடும். இதுதான் அதுக்குரிய ப்ளவுஸ். ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும். 99க்கு நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறதுல அதில் இன்னொரு பிரிண்ட்ஸு. ஸோ அழகாக பல்லுவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட்ஸ் வந்துடும். கீழே பாடி வந்து இது மாதிரி லாஃபா 2 ஃப்ரில்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து வேர் பண்ணிட்டு நடக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரில் வச்ச சாரீ.
ஸோ அதே மாதிரி பெங்களூரு சாட்டினில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருவாங்க. கைக்கு வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஃபார் 499க்கு இந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போது ஒரு சில்க் சாரீ, க்ரீன் கலர் காம்பினேஷனில் பார்டர் ரொம்ப ஹெவியாக அழகாக இருக்குது. ஒரு டுவெல் ஷேட் சாரீ. பாடி ஃபுல்லுமே இது மாதிரி பிரிண்ட்ஸ் வந்துடும். அந்த பார்டர்லேயே பார்க்கலாம், அந்த பிங்க்கும் அந்த க்ரீனும் கலந்து வருது சாரியில். இதுதான் சாரியோட பல்லு. சாரியோட பல்லு இதுதான். ப்ளவுஸ் பீஸ் காமிச்சிடுறேன். இந்த சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடைக்குது. இதுதான் அதோட ப்ளவுஸ் பீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ தான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த சாரீ. இது பிராண்டட் சித்தார்த் பிராண்டோட சாரீ தான் இது. ஸோ சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு அழகான அந்த ஃப்ளோரஸ் அண்ட் க்ரீனில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் சாரியோட ப்ளவுஸ், இதுதான் சாரியோட பல்லு. ஸோ அதே பிராண்டட் கேட்லாக் சாரியிலே இன்னொரு கலர் பார்க்க போகிறோம். ஒரு லைட் பேஜ் கலரில் ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது இந்த ஃப்ளோர் பிரிண்ட்ஸ். அதுக்கு பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ கான்ட்ராஸ்டாக டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோட ப்ளவுஸ் பீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஒரு பார்ட்டி வேர் சாரீ தான். ஒரு ஜார்ஜட் சாரியில் உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கிராண்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப light weight premium quality saree. So சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஃபார் 499க்கு இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் ஃபேன்சி காட்டன் சித்தார்த் பிராண்டோட சாரீ தான். ஸோ கேட்லாக் பார்த்துக்குங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன் பாருங்கள். கீழே பார்டரில் இப்படி வந்துடும் உங்களுக்கு சாரீ, பல்லு. ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஒரு சீ கிரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. உங்களுக்கு பல்லு ஃபுல்லு இது மாதிரி ஹெவியாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருவாங்க. வித் ப்ளவுஸ் சாரீ தான், வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும். நான் பிரிக்கல, ஸோ அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப இது மாதிரி பார்த்துருப்பீங்க நீங்கள். ஜஸ்ட் ஃபார் 499க்கு இது மாதிரி ஒரு கிராண்டான சில்க் சாரீ தான் உங்களுக்கு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பார்ட்டி வேர் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஒரு red colour with blue colour காம்பினேஷனில் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, அப்ளிக் ஒர்க் கொடுத்துருப்பாங்க இந்த ப்ளவுஸில். பாருங்கள், நான் கேட்லாக் காமிச்சிடுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது, அதனால் நான் பிரித்து காமிக்கல. ஒரு சாஃப்ட் ஷிஃபான் சாரீ தான் இது வந்து. Heavy chiffon saree, party wear saree with grand blouse.
நெக்ஸ்ட் ஒரு சில்க் காட்டன் saree தான். ரொம்ப ஹெவி saree இது. உங்களுக்கு பாருங்க, ஃபுல்லு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Light blue with dark blue காம்பினேஷனில். கேட்லாக் பிக்சர் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் அதோட பல்லு. கிராண்ட் பல்லு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் கிடைச்சிரும் இதில். இதுதான் ப்ளவுஸ் பீஸ். பல்லு மாதிரி வந்துடும். 1000க்கு மேலே போகிற saree உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஃபார் 499 கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறதும் ஒரு சில்க் காட்டன் saree தான். ஒரு க்ரீன் கலர் சாரியில் ஃபுல்லுமே கோல்டன் saree கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்ட் saree இது. இதுவுமே வித் ப்ளவுஸோட தான் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும். ஜஸ்ட் ஃபார் 499 பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பிராண்டட் saree தான் பார்க்குறீங்க. ஸோ சாரியோட வியூ இதுதான். சாஃப்ட் காட்டன் இது. கீழே வந்து உங்களுக்கு சாட்டின் பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, சாரியோட ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஒரு ப்ரௌன், அதுக்கு அவ்வளோ கான்ட்ராஸ்டாக ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த saree. Next ஒரு கேட்லாக் saree தான். ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக்ல இருக்குது இந்த saree. ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இதுதான் சாரியோட பல்லு. ஸோ இந்த கிளியரன்ஸ் சேல் வந்து உங்களுக்கு நிஜமாவே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே கிவ் அவே வேறு இருக்குது. So don't forget to subscribe my channel. Thanks for watching.